தமிழ் தேசிய கட்சிகள் நீண்ட காலத்துக்கு பின்னர் ஒருங்கிணைந்து கையெழுத்து போராட்டம் ஒன்றை இன்றைக்கு நடாத்துவதற்கு அறிவித்திருக்கின்றன. இந்த ஒருங்கிணைவு அரசியலை மக்கள் நீண்ட காலமாகவே விரும்பியிருந்தனர். ஆனால் கட்சிகளுக்கு இடையேயான முரண்பாடுகள் காரணமாக இந்த ஒருங்கிணைந்த அரசியல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கவில்லை. அதுவும் குறிப்பாக ஏனைய கட்சிகள் கஜேந்திரகுமாரனுடைய முயற்சியினால் ஒரு ஒருங்கிணைவு அரசியலுக்குள்ள வந்தாலும் கூட தமிழரசு கட்சி அந்த ஒருங்கிணைவு அரசியலுக்கு வரவில்லை. இது ஒரு பெரிய வெற்றிடமாக, ஒரு பெரிய களங்கமாக தமிழ் அரசியலில் இருந்தது என கூறலாம். அதுவும் குறிப்பாக தமிழரசு கட்சி என்பது சுமந்திரனுடைய கட்டுப்பாட்டில் முழுமையாக இருக்கின்ற ஒரு கட்சி. அவை சுமந்திரனுடைய தீர்மானங்கள்லாம் அங்கே கட்சியின் தீர்மானங்களாக இருப்பது வழக்கம். அவர் சுமந்திரன் இந்த ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வராததுதான் உண்மையில் பிரதான காரணமாக இருந்திருக்கின்றது. சுமந்திரன் முதன் முதலாக இந்த ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வந்திருக்கின்றார். ஏனைய கட்சிகளோடு இணைந்து அவர் பத்திரிகையாளர் மாநாட்டில் கூட கலந்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறு அவர் வருவதற்கு கன காரணங்கள், மூன்று காரணங்கள் பிரதானமாக இருந்திருக்கின்றன என்று நாங்கள் கருதுகிறோம். அதில் முதலாவது அவருடைய தொடர் தோல்வி. கடைசியான தோல்விதான் அவருடைய ஹர்த்தால். அதற்கு முன்னரே அவர் தமிழரசு கட்சிக்கான தலைவர் தேர்தலில் தோல்வியுற்றார். தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியுற்றார். மூன்றாவதாக தன்னுடைய ஒரு அறிவிப்பாக விடுக்கப்பட்ட அந்த ஹர்த்தால் போராட்டத்திலேயும் கூட அவர் தோல்வி அடைந்திருக்கின்றார். இந்த இந்த தொ இந்த தொடர் தோல்வி ஒருங்கிணைந்த அரசியலுக்கு போக வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை அவருக்கும் அவரது கட்சிக்கும் உருவாக்கி இருந்தது என்றே நான் கருதுகின்றேன். அதாவது ஒருங்கிணைந்த அரசியலுக்கு அது இல்லை, அவைக்கு மாத்திரமில்லை, எல்லா கட்சிகளுக்கும் தான் வந்திருக்கு. அதாவது ஒருங்கிணைஞ்சால் தான் உங்களுக்கு வாழ்க்கை இருக்கு, அரசியல் வாழ்க்கை இருக்கு, இல்லை என்றால் அரசியல் வாழ்க்கை இல்லை என்கின்ற ஒரு நிலை இன்றைக்கு உருவாகிறது. அதை சுமந்திரன் பூரணமாக உணர்ந்து கொண்டிருக்கின்றார் என்றே நான் இதிலே நாங்கள் இதில் எண்ண வேண்டி இருக்கின்றார். ரெண்டாவது, சுமந்திரன் மீது வைக்கப்படுகின்ற பிரதானமான குற்றச்சாட்டு அவர் கொழும்பு மைய அரசியலை முன்னெடுக்கின்ற ஒருவர் என்பதுதான். கொழும்பு நலன்களை முதன்மைப்படுத்தி முன்னெடுக்கின்ற ஒரு அரசியலை அவர் மேற்கொண்டு வருவது வருகின்றபடியால் தமிழ் தேசிய அரசியலோடு அவரால் முழுமையாக இணைய முடியவில்லை.
இந்த கொழும்பு மைய அரசியல் தான் அவருடைய வீழ்ச்சிக்கும் காரணமாக இருந்தது, அல்லது அவருடைய தொடர் தோல்விக்கும் காரணமாக இருந்தது. அவர் கொழும்பு மைய அரசியலிருந்து தான் விலகி இருக்கிறேன் என்பதை காட்ட வேண்டிய ஒரு தேவை அவருக்கு இருந்தது. அந்த தேவையின் அடிப்படையில் தான் அவர் உண்மையில ஹர்த்தாலையும் அறிவித்தார். தற்போது தமிழரசு கட்சியின் சார்பில் ஜெனீவாவுக்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த கடிதத்திலேயும் சர்வதேச விசாரணையை கோரியிருந்தார். ஏன்னா அவர் ஒருபோதுமே சர்வதேச விசாரணைக்கு ஆதரவாக இருந்த ஒரு நபர் அல்ல. ஆனால் அங்கே விசாரணையை கோரியிருந்தார். அப்ப இந்த கொழும்பு மைய அரசியல்ல ஈடுபட்ட பலருக்கு உண்மையில் இந்த நிலைமை தான் ஏற்பட்டது. வரலாற்றில் அடங்கா தமிழன் சுந்தரலிங்கம் கொழும்பு மைய அரசியலில் ஈடுபட்டார். ஜி பொன்னம்பலம் கொழும்பு மைய அரசியலில் ஈடுபட்டார். ஆனால் கொழும்பு மைய அரசியல் இவர்களுடைய இவர்களுக்கு இவர்களுடைய அவி அபிலாசைகளை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே எந்த முன்னேற்றத்தையும் காட்டவில்லை. அது கொஞ்சம் கூட நகர இல்லை. ஏன்னா கொழும்பு மைய அரசியல் என்றால் முழுக்க முழுக்க பெருந்தேசியவாதத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற அரசியல். அதனால் ஒரு கொஞ்சம் கூட நகர முடியவில்லை. அவர்கள் இருவருமே தோல்வி அடைஞ்சார்கள். தோல்வி அடைஞ்ச நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு அடங்கா தமிழன் சுந்தரலிங்கம் தன்னாட்டு கோரிக்கையை முன்வைத்தார். இதற்கு பிறகு ஜி பொன்னம்பலம் தமிழர் விடுதலை கூட்டணியோடு சேர்ந்து வட்டுக்கோட்டை தீர்மானத்துக்கு ஆதரவாக நின்றார். தனி தன்னாட்டு தீர்மானத்துக்கு ஆதரவாக நில்லாமல் கொழும்பு மைய அரசியலிருந்து அவர்களுக்கு விலக வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் வந்திருக்கு. இன்றைக்கு முதன் முதலாக நீண்ட காலத்துக்கு பிறகு இன்றைக்கு சுமந்திரனுக்கும் அந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம். இந்த அதில் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, கொழும்பு மைய அரசியல் தோல்வி என்ற பிரச்சனை ஒரு விஷயம். ரெண்டாவது விடயம், ஒருங்கிணைந்த அரசியல் இல்லைன்னா மக்கள்கிட்ட வாழ்வு இல்லை என்ற ஒரு பிரச்சனை. ஒருங்கிணைந்த அரசியல் பல பல காரணங்களுக்காக எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. ஒன்று, ஒருங்கிணைந்த அரசியல் இல்லாமல் பெருந்தேசியவாத ஆக்கிரமிப்புகளுக்கு முகம் கொடுக்க இயலாது. ஒருங்கிணைந்த அரசியல் இல்லாமல் சர்வதேச அரசியலை கையாள இயலாது. ஒருங்கிணைந்த அரசியல் இல்லாமல் இன்றைக்கு தமிழர் தாயகத்தில் ஊடுருவி இருக்கின்ற என்பிபி தேசிய மக்கள் சக்தியை பலவீனப்படுத்த முடியாது. அவை இந்த மூன்று விடயங்களுக்கும் ஒருங்கிணைந்த அரசியல் அவசியமாக இருக்கு. அதனால மக்கள் ஒருங்கிணைந்த அரசியலை வலியுறுத்துகிறார்கள். அப்ப ஒருங்கிணைந்த அரசியலை நீண்ட காலமாக வலியுறுத்தி இன்றைக்குத்தான் அது ஒரு சாதகமான சூழ்நிலைக்கு வந்திருக்கின்றது. அப்போ சுமந்திரன் மாதிரில அதுக்கு அடிபணிய வேண்டிய அல்ல பணிஞ்சு போக வேண்டிய ஒரு தேவை வந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். மற்றது, இந்த ஏற்கனவே நான் கூறினவன் போல இந்த ஒருங்கிணைந்த அரசியல் மக்களினுடைய விருப்பமாக இருக்கிறபடியால் மக்களுடைய விருப்பத்தை புறக்கணிக்க முடியாத நிலைமை கூட சுமந்திரனுக்கு ஏற்பட்டிருக்கின்ற நான் நினைக்கிறேன். இந்த ஒருங்கிணைந்த அரசியலுடைய தேவையை முதல் உணர்ந்த கஜேந்திரகுமார் ரணில்.
கஜேந்திரகுமார் பாராளுமன்ற தேர்தலுடைய பின்னடைவோட கஜேந்திரகுமார் ஒருங்கிணைந்த அரசியல் இல்லாட்டை கட்சியையும் பாதுகாக்க இயலாது, தமிழ் தேசிய அரசியலையும் பாதுகாக்க இயலாது என்ற ஒரு ஒரு கருத்து அவரிடம் வலுவூன்ற தொடங்கிய. அந்த கருத்தின் அடிப்படையில் தானாவே முன்கை எடுத்து ஒருங்கிணைந்த அரசியலுக்கான முயற்சிகளை அவர் செய்திருந்தார். இன்றைக்கு சுமந்திரன் வந்திருக்கிற வழியால இது தமிழ் தேசிய அரசியலில் ஒரு வளர்ச்சி போக்கை காட்டுவதற்கான ஒரு நிலை என்று நாங்கள் இதனை வர்ணிக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஆனாலும் இந்த கையெழுத்து போராட்டம் ஏற்கனவே தாயக செயலணி என்கின்ற அமைப்பு கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பித்து இதுவரை அவர்கள் ஆயிரக்கணக்கான கையெழுத்துக்களை பெற்றிருக்கின்றார்கள். அப்ப அந்த நேரத்தில் இவர்களும் அந்த கையெழுத்து போராட்டத்தை அறிவிச்சிருக்க கூடாது. அது அந்த அந்த போராட்டத்தை பலவீனப்படுத்துறதான ஒரு நிலையை உருவாக்கி இவர்கள் வேறு போராட்டம் எதிராக தேர்ந்தெடுத்திருக்கலாம், அல்லது அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கலாம். ஆனால் அதை விடுத்து இவர்கள் தனியாக கையெழுத்து போராட்டத்தை அறிவித்தமை தமிழ் அரசியலில் ஒரு வகையான தேக்கத்தை காட்டுறது என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். இதில் இந்த அறிவிக்கைக்குள்ளே அவர்கள் சிவில் அமைப்புகளோரையும் கலந்துரையாடி இருக்கலாம். ஆனால் சிவில் அமைப்புகளோட பெரிய கலந்துரையாடல் ஒன்று எதுவும் நடைபெறவில்லை. கட்சிகள் மட்டும் தாங்களாகவே இதனை அறிவித்திருக்கின்றார்கள். என்ன இருந்தாலும் கூட இன்றைக்கு அவர்கள் ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வந்தது வரவேற்கக்கூடியது. இனி வருகின்ற அனைத்து விடயங்களையும் ஒருங்கிணைந்த அரசியலை அவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தமிழரசு கட்சி இதை புரிந்து கொண்டால் மக்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
தென்னிலங்கையில் குறிப்பாக கொழும்பிலே ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கு பிற்பாடு இன்றைய தினம் ராஜித சேனாரட்ன கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்றும் சொல்லப்படும். இந்த நிலைமையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மையில் இதனை அரசியல் பழிவாங்கல் என்று முழுமையாக கூறிவிட முடியாது. அரசியல் தேவை ஒன்று தேசிய மக்கள் சக்திக்கு இருந்திருக்கலாம். ஏனென்றால் பட்டலந்த படுகொலைக்கு பிரதானமான காரணமாக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்கா. ஜேவிபி இயக்கத்தைச் சேர்ந்த பலர் மரணிப்பதற்கு காரணமாக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்கா. அந்த அடிப்படையில் அவர்களுக்கு ஒரு அரசியல் தேவை இருந்திருக்கலாம். ஆனாலும் இவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறியிருந்தார்கள், ஊழல் ஒழிப்பை தாங்கள் ஒரு செயல் திட்டமாக முன்னெடுப்போம் என்று சொல்லி. அப்ப ஏற்கனவே அவர்கள் இன்னும் பெரிய கை இருக்குது மஹிந்த ராஜபக்சால. மஹிந்த ராஜபக்சாவில் கை வைக்கிறதுக்கு முன்னர் இவரில் ஒரு கால் கை வச்சு பார்ப்பதனோடு இதுக்குள்ளால கிடைக்கின்ற அனுபவங்களுக்கூடாக மஹிந்த ராஜபக்சவை நோக்கி நகரலாம் என்று சொல்லி அவர்கள் யோசிச்சிருக்கலாம். ஏன்னா மஹிந்த ராஜபக்சவில் உடனடியாக கை வைப்பது பெருந்தேசியவாதத்தோட முரண்பட வேண்டிய ஒரு சிக்கல் ஒன்றை உருவாக்கும். ஆகவே அந்த அச்சம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இதில் இவருக்கு ரணில் விக்ரமசிங்கா பொறுத்தவரையில் அவர் ஒரு சிங்கள சமூகத்தினுடைய உயர் பிரபுத்துவ குடும்பத்தை சேர்ந்தவர். அந்த பிரபுத்துவ குடும்பம் வேணுமென்றால் பணத்தை இழக்கும், சுயமரியாதை ஒரு நாளும் இழக்காது, இழக்க விரும்ப மாட்டார்கள், அதை சகிச்சு கொள்ள மாட்டார்கள். அப்ப இன்றைக்கு மிஸ்டர் கிளீன் என்கின்ற அந்த பிரதிமைக்கு விழுந்த அடியாகத்தான் உண்மையில் ரணில் விக்ரமசிங்கானுடைய விழுந்த அடியாகத்தான் அந்த ரணில் விக்ரமசிங்கானுடைய கைது இடம்பெற்றிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஒரு கொஞ்ச நேரம்தான் அவருக்கு விலங்கிட்டு கொண்டு சென்றார்கள். அந்த கொஞ்ச நேரம் அந்த விலங்கிட்ட படமே அவருடைய பிரதிமைக்கு ஒரு பலத்த அடியாக இருந்திருக்கிறது என்பது என்னுடைய அபிப்பிராயம். அந்த அந்த அதிர்ச்சி, அந்த உணர்வு அதிர்ச்சி தான் அவருக்கு அவருடைய நோயை அதிகரிச்சிருக்கிறது என்ற கருத்தும் இருக்கின்றது. அந்த கருத்திலேயும் உண்மைகள் இருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் இதில் அவரை பிணையில விடுதலை செய்யக்குள்ள கூட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் விடுதலை செய்யாமல் அவருடைய உடல்நிலை என்ற உடல்நிலை விவகாரத்தை காரணமாக காட்டித்தான் பிணை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே அந்த குற்றச்சாட்டிலிருந்து அவர் இன்னமும் விடுவிக்கப்படாத அல்லது அதை அதை பலவீன அதை அதை பலவீனப்படுத்தக்கூடிய எந்த செயற்பாடும் நடைபெறாத ஒரு சூழல்லாம் காணப்படுகின்றது. இதிலே அந்த குற்றச்சாட்டு தொடர்பாக உண்மையில இதை விட பெரிய குற்றச்சாட்டுகள் ரணில் விக்ரமசிங்காவுடன் தொடர்பாக இருக்கிறது. மத்திய வங்கி பிணமுறை குற்றச்சாட்டு, பட்டலந்தா குற்றச்சாட்டு. ஆனால் அதற்கான ஆதாரங்கள் என்றது ஆதாரங்களை சேகரிப்பது என்பது கொஞ்சம் கடினமானது. இது முழுக்க முழுக்க ஆவணங்களாக இருக்கிற ஆதாரங்கள். ஜனாதிபதி செயலகத்திலே அனைத்துமே ஆவணங்களாக இருக்கிற ஆதாரங்கள். அப்போ ஆதாரங்களை சேகரிக்கிறது வேலை இலகுவானது. அப்போ அந்த அடிப்படையில் தான் அவர்கள் இலகுவான ஒன்றை எடுத்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இதை விட அரசியல் தேவை வேறு தேவையும் தேசிய மக்கள் சக்திக்கு குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கா என்பவர் ஒரு சூழ்ச்சி அரசியலை மேற்கொள்கிற நபர் என்கின்ற ஒரு கருத்து பரவலாக இருக்கு. அவர் பல்வேறு சூழ்ச்சிகளை செய்து தங்களுடைய அரசாங்கத்தை பலவீனப்படுத்தி போடுவாரா என்கின்ற ஒரு அச்சமும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு இருந்திருக்கலாம் என்றே நான் நினைக்கிறேன். எதிர்கட்சிகள் எல்லாம் இதற்கு என்ன கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருந்தன. ஆனாலும் மக்கள் மத்தியில இருந்து பெரிய எதிர்ப்பு வந்ததாக கூறிவிட முடியாது. எதிர்கட்சிகளுக்கு பயம் என்னென்று சொன்னால், நாளைக்கு தங்கள் தொடர்பாக இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படலாம் என்கின்ற ஒரு அச்சமும் அவர்களுக்கு இருக்கிறது. அவை அதற்கு முன்னரே இப்படி ஒரு பெரிதாக இது எடுத்து இதனை பெரிதாக்குவதன் மூலம் தங்களுக்கு தங்கள் மீது இது தொடர்பு இதுவாறான குற்றச்சாட்டுகள் பாயாமல் தடுக்கலாம் என்கின்ற ஒரு கருத்தும் அவர்களிடம் இருக்கின்றது. என்பிபி அரசாங்கம் முதல்ல டக்கண்டி வேண்ட போயில்லை. முதல் அதிகாரிகளில் கை வச்சார்கள், அதுக்கப்புறம் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் மேல கை வச்சார்கள், இப்போதான் ஜனாதிபதியில் கை வச்சிருக்க பெரிய தலைவர் மேல கை வைக்கிறார்கள். அவை இதை படிப்படியாக இவர்கள் கொண்டு செல்வார்கள் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். இதில் பல்வேறு பல்வேறு தடங்கல்கள் எதிர்ப்புகள் வரலாம். ஆனாலும் மக்களுக்கு கொடுத்த ஆணையை நிறைவேற்ற வேண்டிய ஒரு தேவை ஒன்று அவர்களுக்கு இருக்கிறபடியாலையும் தங்களினுடைய நோக்கத்துக்கேற்ப அரசியலை கொண்டு போக வேண்டிய தேவை இருப்பதனாலேயும் அவர்கள் இதில் இந்த விடயத்தில் உறுதியாக இருப்பார்கள் என்றே நான் நினைக்கின்றேன். அவர்கள் அதுக்கேற்ற வகையில் நிர்வாக கட்டமைப்புகளையும் ஒழுங்கமைக்கிற ஒரு செயற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக போலீஸ் சேவையில் உயர் அதிகார பீடங்களில் தங்களுக்கு சார்பானவர்களை அவர்கள் நியமித்திருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. ஆகவே இது எல்லாத்தையும் தங்களுக்கு சாதகமாக அவர்கள் பயன்படுத்த முனையலாம் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.